வணக்கம். தாரகையின் ஐந்தாவது பாகம். அடுத்த பலி நீதிபதி ஹென்றி லாரன்ஸ். ஊர் பேர் தெரியாத குட்டி வக்கீலாக இருந்தவர் லாரன்ஸ். சட்டத்துறையில்தான் அவருக்கு ஞானம் கிடையாது. ஆனால் குறுக்கு வழிகள் அத்தனையும் அத்துப்படி. அதனால்தான் ஆர்செட்டி நம்பகமான வக்கீலாக அவரை வைத்திருந்தார். அவரை நீதிபதியும் ஆக்கிவிட்டான் ஆர்செட்டி தன் செல்வாக்கினால். ட்ரேசியிடம் நீக்ரோகாரி கூறினாள், அந்த ஜட்ஜ் லாரன்ஸை சீண்டினால் மாட்டிக்கொள்வாய், ஜாக்கிரதை என்றாள். அவனால் தானே எனக்கு இந்த நிலைமை. பதினைந்து வருட ஜெயில் தண்டனையை எவ்வளவு எளிதில் எனக்கு கொடுத்து விட்டான். அவனை அவ்வளவு எளிதில் நான் விடமாட்டேன் என்றாள் கோபத்துடன். ஜட்ஜ் லாரன்ஸின் செக்ரட்டரியிடம் பேசினாள் ட்ரேசி. ஐரோப்பாவில் நடக்கும் சர்வதேச நீதிபதிகள் கருத்தரங்குக்கு லாரன்ஸ் போயிருப்பதை தெரிந்து கொண்டாள். என் பெயர் எலிசபெத் என்றாள் ட்ரேசி அவளிடம். மேலும் அமெரிக்க வக்கீல்கள் சங்கத்தின் சார்பில் இந்த வருடம் சிறந்த நீதிபதியாக ஜட்ஜ் லாரன்ஸை தேர்ந்தெடுத்துள்ளோம். ஜட்ஜிடம் நானே நேரில் தகவலை சொல்ல வேண்டும். அவர் இருக்குமிடம் என்று இழுத்தாள் ட்ரேசி. மாஸ்கோ ரோசியா ஹோட்டல், ஐந்து நாட்கள் அங்கே இருப்பார். பிறகு என்று கூறப்போனவளை, போதும், மேற்கொண்டு அவருடைய சுற்றுப்பயண விவரங்கள் எதுவும் வேண்டாம் என்று கூறி கட் செய்தாள் டெலிஃபோனை. அதன் பின் மாஸ்கோவில் இருந்த லாரன்ஸிற்கு அடுத்து அடுத்து தந்திகள் பறந்தன. முதல் தந்தி ஜட்ஜுகளின் கூட்டம் குறித்து ஏற்பாடு செய்ய வேண்டும், சௌகரியமான தேதியை கூறும்படி கூறியது. கொடுத்தவர் போரிஸ் என்று ஒருவர். மறுநாள் வந்த தந்தியில் சகோதரி வந்த விமானம் தாமதம், அவருடைய பாஸ்போர்ட் பணம் தொலைந்து போனது, சுவிட்சர்லாந்தில் நல்ல ஹோட்டலில் தங்க வைத்துள்ளோம். இதுவும் போரிஸ். மூன்றாம் நாள் ஒரு தந்தி, சகோதரி தற்காலிக பாஸ்போர்ட் வாங்க அமெரிக்க தூதரகம் சென்றுள்ளார், கப்பலேற்றி அனுப்புகிறோம், போரிஸ். ரஷ்ய ரகசிய போலீசார் தந்திகளை கவனித்துக் கொண்டிருந்தனர். நான்காம் நாள் ஜட்ஜ் லாரன்ஸ் கைது செய்யப்பட்டார். பத்து நாட்களுக்கு இரவு பகலாக விசாரணை நடத்தி ரகசிய தகவலை யாருக்கு அனுப்பினீர்கள் என்று குடைந்தார்கள். ரகசி ரகசிய தகவலா, யாருக்கு, என்னது என்று உளறினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று மண்டையை முட்டிக்கொண்டார் ஜட்ஜ். ரஷ்ய அணுவிசை நீர்வி நீர்மூழ்கி கப்பல்களை பற்றிய பிளான்களை யாருக்கு அனுப்பினீர்கள்? நீங்கள் ரகசியமாக யாரிடம் பேசினீர்கள்? போரிஸ் யார்? போரிஸா? தெரியாதே, யார் அவன்? ம் சுவிஸ் பேங்கில் உங்களுக்கு பணம் போட்டவன். எங்கள் நாட்டை கவிழ்க்க பார்க்கும் எந்த அமெரிக்க ஒற்றனையும் உண்டு இல்லாமல் பண்ணிவிடுவோம். உண்மையை கூறு. எந்த உண்மையை கூறுவார் ஜட்ஜ்? அவர்கள் கொடுத்த குடைச்சலில் நடைப்பிணமாக மாறியிருந்தார். மாஸ்கோவில் இருந்த அமெரிக்க தூதரிடம் என்னை எப்படியாவது விடுதலை செய்யும்படி பண்ணுங்கள் கெஞ்சினார் ஜட்ஜ். மாஸ்கோ அரசாங்கத்திடம் பேசினார் தூதர்.
எவ்வளவு பெரிய மனிதர் அவர்! அவரை போய் உளவாளி என்று ஆதாரமில்லாமல் கூறினால் அமெரிக்க அரசாங்கம் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்று வாதாடினார். அவருக்கு வந்த தந்திகளை காண்பித்தனர் மாஸ்கோ அதிகாரிகள். ஒவ்வொரு தந்தியிலும் உள்ள நான்காவது சொல்லை கூட்டி பாருங்கள், புரியும் அவர் எவ்வளவு பெரிய உளவாளி என்று. அவற்றை கூட்டி பார்த்தபோது மீட்டிங் ஏற்பாடாகியிருக்கிறது, பிளான்கள் வந்து சேர்ந்தன, சுவிஸ் கணக்கில் பணம் போடப்பட்டு விட்டது, விரைவில் புதிய ரஷ்ய கப்பல் பற்றி தகவல் அனுப்பவும் போரிஸ் என்று இருந்தது. மறுநாள் ரஷ்ய பத்திரிகையான பிராண்டாவில் பிரபல அமெரிக்க ஒற்றர் ஜட்ஜ் லாரன்ஸுக்கு உளவு வேலை பார்த்த குற்றத்திற்காக சைபீரியாவில் பதினாறு வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி வந்தது. கடைசி வரை அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. ட்ரேசி தான் தந்தி வாசகங்களை அமைத்து அனுப்பினாள் என்று யாருக்கும் சந்தேகமும் வரவில்லை. உனக்கு பதினைந்து வருடம் சிறை தண்டனை கொடுத்தவருக்கு பதினாறு வருடம் வாங்கி கொடுத்து விட்டாய், ஒரு வருடம் போனஸா என்று சிரித்தாள் நீக்ரோக்காரி ட்ரேசியிடம். ம், அடுத்து யார்? அடுத்து ஆர்செட்டி தான். பார்க்கலாம் நண்பர்களே.